ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, மார்ச் 15, 2025. நாம் அனைவரும் நினைவு யாத்திரையின் மூலமாக நமது மனநிலையினை உயர்த்தி கொள்ள வேண்டும். பாபா நமக்கு பல நினைவுகளை ஏற்படுத்தியிருக்கின்றார். நமது உயிரோட்டத்தன்மையினை விழிப்படையச் செய்திருக்கின்றார். நமது உள்ளார்ந்த உணர்வுகளை விழிப்படையச் செய்திருக்கிறார். நினைவு செய்வோம். நீங்கள் கல்ப மரத்தின் வேர்களாவீர்கள் என்று பாபா நமக்கு நினைவுபடுத்தியிருக்கின்றார். நாம் அனைவரும் அறிந்ததே, வேர்களின் மூலமாகத்தான் முழு மரத்திற்கும் தண்ணீரும் உணவும் செல்கின்றது. நாம் வேர்களாவோம். நம் மூலமாகத்தான் முழு கல்ப மரத்திற்கும் அனைத்து சக்திகளும் பரவுகின்றன. நமது எண்ணங்களின் சக்தியானது முழு கல்ப மரத்திலும் பரவுகின்றது. தன்னை பற்றிய ஒரு காட்சியை உருவாக்குவோம். என் தலை மீதுதான் கல்ப மரம் நிற்கின்றது. என் மனநிலை, எனது எண்ணங்கள், எனது தூய்மை தன்மை, எனது யோகம் ஆகியவற்றின் அதிர்வலைகள் முழு கல்ப மரத்திலும் பரவுகின்றன. ஒவ்வொரு கிளையிலும் பரவுகின்றன. நாம் எதிர்மறையாக சிந்திப்போமானால் அந்த எதிர்மறையான சக்தியும் முழு கல்ப மரத்திலும் பரவுகிறது. நமது தூய்மையின் சக்தியானது உலக ஆத்மாக்களுக்கு நல்ல கர்மங்களை செய்வதற்கான சக்தியை வழங்குகிறது. அவர்களை பாவமற்றவர்களாக ஆக்குகிறது. நம்மில் பல ஆத்மாக்கள், தேவகுலத்தின் மகான் ஆத்மாக்கள் கல்ப மரத்தின் வேர்களாக இருக்கின்றோம். மற்றபடி மீதம் இருக்கக்கூடிய சூரிய வம்சத்தினர் மற்றும் சந்திர வம்சத்தினர் கல்ப மரத்தின் அடித்தண்டாக இருக்கிறார்கள். எனவே நம் மனநிலையின் மீது நாம் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். முழு நாளிலும் நமது மனநிலை சாதாரணமாக இருக்கக்கூடாது. நாமோ உயர்ந்த கடமையை ஆற்ற வேண்டும். நமது பிறவியே உயர்ந்த காரியங்களை செய்வதற்காகவே ஏற்பட்டிருக்கிறது. நான் ஒரு பொறுப்பு வாய்ந்த ஆத்மா என்பது எப்போதும் நினைவில் இருக்க வேண்டும். நான் சாதாரணமானவன் அல்ல. எனவே எனக்குள் அலட்சியம், கவனக்குறைவு இருக்கலாகாது. மேலும் ஏதோ வீணானவற்றை, சாதாரணமான விஷயங்களை யோசித்துக் கொண்டிருக்கும் இயல்பான பழக்கமும் எனக்குள் இருக்கக்கூடாது. நமது சிந்தனைகளையும் நமது காரியங்களையும் உயர்ந்தவையாக ஆக்குவோம். எந்தளவிற்கு சிந்தனைகள் உயருமோ வாழ்க்கையே உயர்ந்துவிடும். நமது மனநிலையும் சிறந்ததாகிவிடும். மேலும் சிந்தனை செய்வோம். பொதுவாக வேர்கள் நிலத்திற்கு அடியில்தான் இருக்கின்றன. பூக்களும் பழங்களும் வெளிப்படையாக தெரிவதால் அவை புகழ் பாடப்படுகின்றன.
ஆனால் உண்மையில் மகிமைக்குரியவையோ வேர்களாகும். ஆனால் அனைவரது கவர்ச்சியும் பூக்கள் மற்றும் பழங்கள் மீது ஏற்படுகிறது. நாமும் வேர்களாவோம். அண்டர் கிரவுண்டாக இருக்கக்கூடியவர்கள் நாம் பெயர் புகழுக்கு ஆசைப்படக்கூடாது. ஏனென்றால் வேர்களுக்கு புகழ் கிடைப்பதில்லை. வேர்களோ தூணை போன்று முழு மரத்தையும் தாங்கி பிடிக்கக்கூடியவையாகும். ஏதோ மரத்தின் வேர்கள் வெளியே தென்பட்டால் மக்கள் அதனை வெட்டி எடுத்து சென்று மருந்திற்கு பயன்படுத்தி விடுவார்கள். அதன் மூலம் மரம் பலவீனமடைந்துவிடும். எனவே நாமும் பெயர், புகழ், மரியாதை ஆகியவற்றின் ஆசையிலிருந்து முற்றிலும் விலகி உயர்ந்த சுயமரியாதையில் நிலைத்திருப்போம். நினைவில் வைப்போம், நமக்கோ சுயம் பகவான் மரியாதை கொடுக்கின்றார். மனிதர்களிடம் மரியாதையையும் புகழையும் பெற்று நாம் என்ன செய்ய போகிறோம் என்று முழு நாளும் நினைவு செய்வோம். நான் கல்ப மரத்தின் வேராவேன். முற்றிலும் நான் வேர் பகுதியில் இருக்கின்றேன். என் மூலமாக முழு கல்ப மரத்திற்கும் உணவு செல்கிறது. இடையிடையே காட்சியை உருவாக்குவோம். என் தலை மீதுதான் கல்ப மரம் நிற்கின்றது. எனது யோகத்தின் அதிர்வலைகள் எனது ஆன்மீக சக்தி. என் தூய மனதின் தூய அதிர்வலைகள் முழு கல்ப மரத்திலும் பரவுகின்றன. இதன் மூலம் மிகுந்த அழகான அனுபவம் ஏற்படும். மற்றும் இப்படிப்பட்ட பயிற்சிகளால் இயல்பாகவே சேவை நடந்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு மணி நேரத்திலும் ஒரு முறை உங்களது தலை மீது கல்ப மரத்தை பாருங்கள். மேலும் முழு கல்ப மரத்திற்கும் உயர்ந்த அதிர்வலைகளை பரவச் செய்து கொண்டே இருங்கள். ஓம் சாந்தி.